ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருள் தரும் ஆடி மாதத்தில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னவென்று நாம் பார்க்கலாம். மாதங்களில் மிகவும் புனிதமான மாதம் ஆடி மாதம். தெய்வ வழிபாட்டிற்கும் தெய்வத்திற்கு விரதம் இருந்து நேர்த்தி கடன் செலுத்துவதற்கும் முன்னோர்களையும் வழிபாடு செய்வதற்கும் தர்ம காரியங்கள் செய்வதற்கும் ஆடி மாதம் என்றாலே வெற்றியையும் சுபிட்சத்தையும் தரும் மாதமாகும். ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்தாலும் இந்த மாதத்தில் எவற்றை எல்லாம் செய்யலாம், எவற்றை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்று பல பேருக்கு குழப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போலதான் என்ன செய்யலாம், என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதும் பலருக்கும் தெரியாது. புனிதமான ஆடி மாதத்தில் இறை வழிபாட்டிற்கான மிகவும் முக்கியமான ஒரு மாதமாகும். குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதைகள் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கும் ஏற்ற மாதமாகும். பெண் மாதமான ஆடி மாதத்தை கடக மாதம் என்று கூட சொல்வதுண்டு. அதனால் இந்த மாதத்தில் சக்தி வழிபாடு மிகவும் சிறப்பு பெற்றது. இந்த மாதத்தில் மந்திர ஜபம் செய்தால் பல மடங்கு அதிக பலனை அளிக்கும். ஆடி மாதத்தில் என்ன செய்யலாம் என்றால், தெய்வங்களுக்கு வேண்டி நேர்த்தி கடன் இருந்தால் அந்த நேர்த்தி கடனை நாம் செலுத்தலாம். ஆடி 18ஆம் பெருக்கு அன்று தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். யாகம், ஹோமம் இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை செய்யலாம். ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணிகளை துவங்கலாம். ஆடி மாதத்தில் என்ன செய்யக்கூடாது என்றால், திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. வீடு அல்லது இடமாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகப்பிரவேசம் போன்றவற்றை நாம் தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது. ஆடி மாதத்தில் பெண் பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும். ஆடியில் புது வீடு வாங்கலாமா என்றால், ஆடி பெருக்கு அன்று மட்டும் புது வீடு வாங்க அல்லது நிலம் வாங்க முன்பணம் கொடுக்கலாம். குடும்பத்தில் நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் ஆடி மாதத்தில் தினமும் விளக்கேற்றி அம்மனை வழிபட வேண்டும். அம்மனுக்கு கூழ் காய்ச்சி அனைவருக்கும் கொடுப்பது, உணவு தானம், வஸ்திர தானம் வழங்குவது மிகவும் சிறப்பானதாகும். தினமும் மந்திர ஜபம் செய்யலாம். ஆடி மாதத்தில் எந்த மந்திரத்தை ஜெபித்தாலும் அது வருடம் முழுவதும் ஜெபித்த பலனை அளிக்கும். பெண்கள் விரதம் இருந்தால் வருடம் முழுவதும் சுபமான வாழ்க்கை அமையும்.
அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்வது, கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பது அம்மனின் அருளை பெற்று தரும். அம்மன் கோவில்கள்ல திருவிளக்கு பூஜை நடக்கும். அந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் தாம்பூலம் வழங்குவது குடும்பத்திற்கு மிகவும் நல்லது நடக்கும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.